வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் வாய்ஸின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கூட்டமைப்பை மஹிந்த தடை செய்திருக்கலாம், சரத் வீரசேகர காட்டம். எதிர்க்கட்சிகளுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்தார் ஜனாதிபதி anura kumara dissanake. செம்மண்ணில் மனித புதைகுழி நாளை அகழ்வு பணிகள் ஆரம்பம். மட்டக்களப்பில் தாக்குதலுக்கு உள்ளான சிவில் சமூக செயற்பாட்டாளர். தமிழின படுகொலைக்கு நீதி கோரி யாழிலிருந்து ஆரம்பமானது ஊர்தி பவனி. யாழில் பதினைந்து வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த சந்தேக நபர் அதிரடியாக கைது. ரணிலின் நேரடி தலையீட்டினால் கொழும்பு அரசியலில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். நேரடியாக ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவது தொடர்பான கலந்துரையாடல். முதியோர் கொடுப்பனவு பெறச் சென்ற பெண்ணுக்கு நேர்ந்த அவலம், கண்ணீருடன் வீடியோ. புதிய பாப்பரசரை சந்தித்தார் கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை. நாட்டை உலுக்கிய பேருந்து விபத்து, பலியானவர்களுக்கு சென்றது பணம். இனி விரிவான செய்திகள்.
එඩිතර වෙනවා. මතක තියාගන්න. අපි මේ හැට වසක
எதிர்க்கட்சிகளுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்த ஜனாதிபதி anura kumara dissanake. உள்ளூராட்சி மன்றங்களில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு எதிராக செயல்படும் எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி anura kumara dissanake எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் அளித்துள்ள ஆணையை திருட முயற்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பு வழங்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் அறுபதாவது ஆண்டு விழாவில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் செயற்படுகின்றது. மக்கள் விருப்பத்துக்கு மாறாக செயல்படும் எந்தவொரு முயற்சிக்கும் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஜனாதிபதி எச்சரித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்கும் ஆணையை பெற்றிருக்கின்றது. முதல் நாளில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மன்றங்களிலும் மீதமுள்ள நூற்றி பதினைந்து மன்றங்களில் விரைவில் அதிகாரத்தை ஏற்படுத்த உள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். உள்ளூராட்சி சபைகளில் எதிர்க்கட்சிக்கு ஆட்சி செய்யும் ஆணை இல்லை எனவும் சில கட்சிகள் ஒரு மன்றத்தில் ஒன்று அல்லது இரண்டு உறுப்பினர்களை மட்டுமே பெற்றுள்ளன எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மக்கள் ஆணைக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்தவொரு உள்ளூராட்சி மன்றமும் மூன்று முதல் நான்கு மாதங்களுக்கு மேல் நீடிக்காது எனவும் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்.
අපේ ව්‍යාපාර අපේ ආණ්ඩුව එක්ක ඒගොල්ලෝ අල්ලගු තියන්නවත් සුදුසු නෑ.
அப்ப நான் கேட்டேன்னு கேளாது தாரும் கொண்டு அந்த ஏழாத ஆக்கள் எல்லாரும் இருக்கணும். உனக்கு என்ன இயலாது காட்டு இருக்கா பாப்போம். அப்படி எல்லாம் கதைச்சு அப்படியா கதைக்கிறது? ஏழை எளியவர்களுக்கு அப்படியா கதைக்கிறது?
முதியோர் கொடுப்பனவு பெறச் சென்ற பெண்ணுக்கு நேர்ந்த அவலம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் முதியோர் கொடுப்பனவு பெறச் சென்ற வயோதிப பெண் ஒருவர் தான் மோசமாக நடத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள அஞ்சல் அலுவலகத்துக்கு நேற்றைய தினம் காலை முதியோர் கொடுப்பனவு எடுக்கச் சென்ற வயோதிப பெண் தான் மோசமாக நடத்தப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். தன்னை மரியாதை குறைவாக நடத்தி முதியோர் கொடுப்பனவு அட்டையை தூக்கி எறிந்ததாகவும் அந்த வயோதிப பெண் தெரிவித்திருக்கின்றார். ரூபாய் இருநூற்றி ஐம்பது ரூபாய் பணத்துக்காக காலையிலேயே நீர் கூட பருகாமல் நடந்து வந்து காத்திருந்த தனக்கு நடந்த இந்த சம்பவத்துக்கு யார் நியாயம் வாங்கி தருவது என அவர் கண்ணீர் மல்க கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
பேசிட்டு சரின்னு பேருந்து கடைசியா எல்லாம் பண்ணி ரெண்டு போட்டு தூக்கி நான் கொடுக்க எடுத்து எடுத்து போட்டு கடைசியா பேருந்து அந்த கடைசியா எனக்கு கடைசியா தான் அந்த சம்பள காட்டு பண்ணி தந்தான்.
ரணிலின் நேரடி தலையீட்டால் கொழும்பு அரசியலில் ஏற்படவுள்ள மாற்றம். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் எந்த கட்சியும் பெரும்பான்மை பெறாத கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை அமைப்பது தொடர்பாக இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க இந்திய விஜயத்தை முடித்துக் கொண்டு நேற்று முன்தினம் நாடு திரும்பியிருக்கின்றார். அதன் பின்னர் கொழும்பு மாநகர சபையில் நிலவும் அதிகார போராட்டத்தில் தலையிட அவர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் ஏற்கனவே ஐக்கிய மக்கள் சக்தியின் பல தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தியிருக்கின்றார். அத்துடன் சுயேட்சை குழுக்கள் மற்றும் சிறு கட்சிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்றும் கொழும்பு நகருக்கு பொருத்தமான திறமையுடைய ஒருவரை கொழும்பு மேயர் பதவிக்கு நியமிப்பது குறித்து ரணிலின் தலைமையில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. செம்மணியில் மனித புதைகுழி அகழ்வு பணி இன்று ஆரம்பம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் அகழ்வு பணிகள் இன்று இடம்பெற இருக்கின்றன. கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எண்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக போலீசாரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விடயத்தை போலீசார் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றதை தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி சம்பவ இடத்துக்கு நீதிவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாகவே அங்கு அகழ்வாய்வு இடம்பெற உள்ளன என்று தெரிய வருகின்றது. துறைசார் வல்லுநர்கள் பேராசிரியர் சோமாதேவ தலைமையில் இந்த ஆய்வுப் பணிகள் இடம்பெற இருக்கின்றன. பேராசிரியர் சோமதேவ கடந்த மூன்றாம் திகதி அன்று மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்ட இடத்தில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் தாக்குதலுக்கு உள்ளான சிவில் சமூக செயற்பாட்டாளர். இராணுவ புலனாய்வாளர்கள் என்று சந்தேகிக்கப்படும் சிலரால் சிவில் சமூக செயற்பாட்டாளர் செல்வகுமார் தாக்கப்பட்டிருக்கின்றார். மட்டக்களப்பு கல்லடி திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த சிவில் சமூக செயற்பாட்டாளர் செல்வகுமார் வழிமறிக்கப்பட்டு இனம் தெரியாதவர்களால் தாக்கப்பட்டிருக்கின்றார். நேற்று காலை குடும்பிமலை பிரதேசத்தில் வைத்து வழிமறித்த நால்வர் அருகிலிருந்த பற்றை காட்டுக்குள் இழுத்துச் சென்று கைகளை பின்னால் கட்டப்பட்ட நிலையில் மிகவும் மோசமான முறையில் சரமாரியாக கையாலும் தடியாலும் தாக்கியிருக்கின்றனர். இன்றைய தினம் குடும்பிமலை பிரதேசத்தில் வைத்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதற்கு ஏற்பாடாகி இருந்த நிலையில் ஏற்பாட்டாளர்களில் ஒருவருடைய தாயார் காலமானதன் காரணத்தினால் இன்றைய தினம் மேற்படி நிகழ்வினை நடத்த முடியாமல் போயிருக்கின்றது. இந்த விடயத்தை குடும்பிமலை கிராமத்துக்கு சென்று உரிய தரப்பிடம் தெரிவித்துவிட்டு வருவதற்காக மோட்டார் சைக்கிளில் தனது பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். செல்லும் வழியில் தரவை இராணுவ முகாமுக்கு ஐந்தாம் கட்டை சந்தையில் அமைந்துள்ள இராணுவ முகாமுக்கு இடையில் வழிமறிக்கப்பட்டிருக்கின்றார். இரண்டு மோட்டார் சைக்கிளில் காணப்பட்ட நால்வர் அரைகுறை தமிழில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் தொடர்பான கேள்விகளை கேட்டு சட்டைகள் கிழிக்கப்பட்டு கைகள் இரண்டும் பின்னால் கட்டப்பட்டு மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். தாக்குதல்தாரிகள் அவ்விடத்தை விட்டு சென்றதும் அந்த வழியால் வந்த சிலரால் காப்பாற்றப்பட்டு தற்சமயம் சந்திவெளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
දන්නවා ත්‍රස්තවාදී යුද්ධයට දායකත්වය දුන්න, ඉතාම ඍජුවම දායකත්වය දුන්න ජෙනරල් ශවේන්ද්‍ර සිල්වා පනස් අට වෙනි බලයනිය ඒ නායකත්වය දැරුවා.
கூட்டமைப்பை மஹிந்த தடை செய்திருக்கலாம்: சரத் வீரசேகர. கூட்டமைப்பை மஹிந்த தடை செய்திருந்தால் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டிருக்கலாம் என்று சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார்.
ඒ වගේම ජගත් ජයසූරිය වන්නේ ආරක්ෂක ප්‍රධානී, කරනගොඩ අඩ්මිරාල් නාවික හමුදාවේ හමුදාධිපති සහ විනයාග මූර්ති මුරලීධරන් මේ අයට විරුද්ධව
கனடாவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் கருத்து தெரிவித்துள்ளதாவது, கனடாவில் பிரம்டன் நகரில் கிங் கவுசி பொது பூங்காவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும்.
එංගලන්තයෙන් සම්බාධක පනත් පවත්වලා එංගලන්තයේ ඒගොල්ලන්ගේ වත්කම් තියෙනවා නම් රාජතන්ත්‍ර කරනවා කියලා දැඩි දඬුවම් ලබා දීලා තියෙනවා කියලා ඊයේ අපි ප්‍රවෘත්තියෙන් දැක්කා.
இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையின் இனங்களுக்கு இடையிலான வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்றும் இவ்வாறான செயற்பாடுகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வரவேற்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ඒගොල්ලන්ට විරුද්ධව තියෙන චෝදනා තමයි බරපතල මානව හිමිකම් උල්ලංඝනය කිරීම, කුරිරු වද හිංසා පැවැත්වීම, අමානුෂික ක්‍රියා සහ නීති විරෝධී ඝාතන.
விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது.
ඒ වගේම තමයි ශවේන්ද්‍ර සිල්වාට තියෙනවා වෙනම එකක් අත්අඩංගුවට ගත්ත එල් ටී ටී ත්‍රස්තවාදීන් නැත්තම් නායකයින් ඝාතනය කිරීම කියලා.
யுத்தம் முடிவடைந்த பின்னர் அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது அவர் செய்த அரசியல் ரீதியான தவறாகும்.
ඉතින් ඇත්ත වශයෙන්ම අපි පුදුම වෙන්න දෙයක් නැහැ. මොකද කොටි ත්‍රස්තවාදයේ ජාත්‍යන්තර ජාලය නෙට්වර්ක් එක තියෙන්නේ ඇත්ත වශයෙන්ම ලන්ඩන් නුවර, එංගලන්තේ.
யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருக்கின்றனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்துக்காகவும் அரசியல் அதிகார பகிர்வு பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சினைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கு இடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ඔවුන් ඒ අයට ආරක්ෂාව දෙනවා. එතකොට යුද්ධ කාලයේදී ලංකාවෙන් පැනලා ගිය කොටි සමාජිකයෝ බොහොම දෙයක් දෙනෙක් ඉන්නේ ඉතාම නිරුපද්‍රිතව එංගලන්තේ.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகளே தற்போது இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றது.
අපි දන්නවා ඇඩ්ලා බාලසිංහම් තමයි කොටි මරාගෙන මරන කාන්තා බලකාය පුහුණු කළේ.
அரசியல் பிரபல்யத்துக்காக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்களை அலட்சியப்படுத்துவதை அரசு தவிர்த்து கொள்ள வேண்டும் எனவும் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
ඉතින් ඇත්ත වශයෙන්ම මේ අයට පුළුවන් බ්‍රිතාන්‍ය පාර්ලිමේන්තුවේ ඉන්න මන්ත්‍රීවරුන්ට බලපෑම් කරන්න වුවන්ට විශාල ඡන්ද සංඛ්‍යාවක් තියෙනවා, විශාල මුදල්.
நேரடியாக ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவது தொடர்பான கலந்துரையாடல். மூன்றாம் நபர் தலையீட்டின்றி உற்பத்தியாளர்களை நேரடியாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை எவ்வாறு உருவாக்கலாம் என்பது தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகத்தின் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இதன்போது உரையாற்றிய ஆளுநர், வடக்கு மாகாணத்தில் அனைத்து வளங்களும் இருக்கின்றன, ஆனால் அதை உரிய முறையில் பயன்படுத்தவில்லை. வடக்கிலிருந்து சிலர் ஏற்றுமதிகளில் ஈடுபடுகின்றனர். பெரும்பாலானவர்கள் மூன்றாம் தரப்பு ஊடாகவே ஏற்றுமதிகளை முன்னெடுக்கின்றனர். அவர்கள் நேரடியாக ஏற்றுமதியை முன்னெடுக்கக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். ஏற்றுமதியுடன் தொடர்புடைய நிறுவனங்களை ஒருங்கிணைத்து இதனை செயல்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழில் பதினைந்து வயது சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சந்தேக நபர் கைது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் பதினைந்து வயது சிறுமியொருவர் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் கர்ப்பமடைந்துள்ள நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுமி ஐந்து மாதங்கள் கர்ப்பமாகிய நிலையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். இதுகுறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் குறித்த சிறுமியை பல தடவைகள் துஷ்பிரயோகம் செய்துள்ளமை விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.